Thaiveedu March 2025. திருச்சூகர வேட்டை. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அறிவாட்டி பாட்டியுடன் இருந்த இறுதி கணங்களை ஆதினி அசை போடாத நாட்களே இல்லை எனலாம். நீண்ட நேரம் கண்ணீர் விட்டு அழுது புலம்பி தீர்ப்பதற்கு நேரம் கொடுக்காதபடி காலம் மிகவும் வேகமாக சுழன்று கொண்டிருந்தது. ஆலயத்துக்குரிய நடைமுறைகளையும் நடன பயிற்சிகளையும் ஆலயத்தால் நியமிக்கப்பட்ட ஆசிரியரிடமிருந்து ஆதினி கடந்து போன 2 வருடங்களில் முறையாக கற்றுக்கொண்டிருந்தாள். திருக்கோணேச்சரத்தில் பங்குனி உத்தரத்தில் கொடியேறி திருவிழாக்கள் ஆரம்பித்து விட்டதால் ஆலயத்தின் பிரதானமான தேவரடியார்களில் ஒருவரான தம்பிரான் மாணிக்கத்திற்கு உதவியாளராக செயற்படும் பணி ஆதினிக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே தம்பிரான் மாணிக்கத்திடம் அறிவாட்டி பாட்டி அறிமுகப்படுத்தியிருந்ததால் தனது சொந்த மகளைப் போல அவர் ஆதினியை பார்த்து கொண்டார். திருவிழா வேலைகள் அவள் வயதிற்கு மிகவும் சிரமம் தருவதாக இருந்த போதும் ஆதினி மிகுந்த உற்சாகத்துடன் அதில் ஈடுபட தம்பிரான் மாணிக்கத்தின் அன்பும் அரவணைப்பும் காரணமாக அமைந்திருந்தது. திருக்கோணேச்சரத்தின் முதன்மை தேவரடியாரான தம்பிரான் மாணிக்கத்திற்கு உதவியாளராக செயற்படுவது என்பது அத்தனை சுலபமான விடயமாக இருக்கவில்லை. ஆலயத்தின் மூலவருக்கு பட்டாடை அணிவித்தல், சிவபெருமானின் திருமேனிக்கு முன்பாக ஆலத்தி எடுத்தல், பூசை வேளைகளிலும் திருவிழா ஆரம்பிக்கும் சமயத்திலும் இறைவனுக்கு முன்னால் நடனமாடுதல், திருச்சூகர வேட்டை திருவிழாவில் பன்றி குற்றல் என்பன அவருக்குரிய பணிகளாக இருந்தது. திருவிழா காலங்களில் ஆலய பணியாளர்கள், அடியவர்கள், அரச பிரதிநிதிகள், பன்னாட்டு யாத்திரிகர்கள் முன்னிலையில் தம்பிரான் மாணிக்கம் மேற்கூறிய பணிகளை செய்யும் போது மிக அவதானமாக எந்த குறையும் நேர்ந்து விடாது அவருக்கு உதவ வேண்டியது ஆதினியின் கடமையாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக ஆலாத்தி பெண்களான அன்னம்மை, மருதாத்தை, கோணாத்தை, கைலம்மை, கதிராசி, செம்பரத்தை, புவனப்பிள்ளை, உமையாத்தை, பாலாத்தை, வேதம்மை, வள்ளியம்மை, திருவுடையாள், சுந்தரியார் என்று 7 குலங்களைச் சேர்ந்த பல ஆலாத்தி பெண்கள் தம்பிரான் மாணிக்கத்துடன் இருந்தது ஆதினிக்கு ஆறுதலாக இருந்தது. அவர்களில் அதிகமானோர் வயதில் முதியவர்களாகவும் அனுபவம் மிக்கவர்களாகவும் இருந்ததனால் புதிதாக இணைந்து கொண்ட ஆதினிக்கு மிகவும் உதவியாகவும் இருந்தது.
இன்றைக்கு திருவிழாவில் என்ன செய்வாங்க என்று ஆவலோடு கேட்டாள் ஆலாத்தி பெண்களில் புதிதாக இணைந்து கொண்ட சுந்தரியார். ஏ, நீ போன வருஷம் பார்க்கலையா என்றாள் கோணாத்தை. இல்ல, நான் உடம்புக்கு முடியாததால 9ஆம் திருவிழாவுக்கு பிறகு வரல என்றாள் கவலையுடன் சுந்தரியார். இன்றைக்கு தம்பிரான் மாணிக்கம் அம்மாதான் பன்றி குற்றல் செய்வாங்க என்றாள் மருதாத்தை. பன்றி குற்றலண்டா என்ன என்று வியப்போடு கேட்டாள் சுந்தரியார். மகாபாரத கதை கேட்டதில்லையா நீ என்று அதுவரை அமைதியாக இருந்த கைலம்மை கேட்டாள். பல முறை கேட்டிருக்கிறேன் என்று தலையாட்டினாள் சுந்தரியார். அடர்ந்த வனத்தில் அர்ஜுன மகாராசா தவம் இருக்கும் போது அதை குழப்ப வந்த பன்றியை கொள்வார் இல்லையா, அதைத்தான் நாடகமாக நடிச்சு காட்டுவாங்க. திருச்சூகர வேட்டை தம்பிரான் மாணிக்கம் அம்மாதான் செய்வாங்க. நீ ஆதினியோட பக்கத்தில இருந்து வட்டிவாக பார்க்கலாம் என்றாள் சிரித்தவாறே கைலம்மை. எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு என்றாள் செம்பரத்தை. உனக்கு சந்தேகம் வந்தாலே அது பெரிய சிக்கலான விஷயமாகத்தான் இருக்கும். ஒன்றும் கேட்காத, பிறகு எஞ்ச வாய் வேற சும்மா இருக்காது என்றாள் கொடுப்புக்குள் சிரித்தவாறே உமையாத்தை. கேட்காட்டி எனக்கு மண்டை வெடிச்சுடுமே என்று சினுங்கினாள் செம்பரத்தை. அப்படி என்னதான் கேட்கிறாள் என்று பார்ப்போமே, நீ சும்மா இரு என்றாள் வேதம்மை. இல்ல, யாரை கேட்டாலும் திருச்சூகர வேட்டை என்றால் இந்த கதையைத்தான் சொல்லுறாங்க. ஆனா எங்கட ஊர்ல பாட்டி ஒரு கதை சொல்லுவாங்க. முன்னொரு காலத்துல வயல் நிலங்களை அழிச்சு கொண்டிருந்த பன்றி கூட்டத்தை எங்கட ஊர் இளைஞன் ஒருவன் தனியாக நின்று போராடி அந்த கூட்டத்தையே கொன்றொழித்து பயிர்களை காப்பாற்றி இருக்கிறான். பிறகு அந்த சண்டையிலே ஏற்பட்ட காயத்தால அவன் இறந்து போனானாம். அவனுக்கு ஊரவரெல்லாம் சேர்ந்து நடுகல் கூட வச்சிருக்காங்களாம் என்று செம்பரத்தை சொல்லிக் கொண்டு வரும்போது திருவுடையாள் இடைமறித்து, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாள். இல்ல, ஒருவேளை இது மாதிரி ஒரு தியாகத்தை ஞாபகப்படுத்தத்தான் இந்த திருச்சூகர வேட்டை திருவிழா கொண்டாடுறாங்களோ என்ற சந்தேகம் எனக்கு நெடுநாளாக இருக்கிறது என்றாள் செம்பரத்தை.
பல பேர் கூடியிருந்த ஆலய மண்டபம் திடீரென்று அமைதியாக போனது. யாருமே அவள் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. அமைதியை குலைத்து மீண்டும் அவள்தான் பேசினாள். நம்மட திருகோணமலை பிரதேசம் ஒரு விவசாய பூமி. இங்க விளைகிற பயிர்களை அழிக்கின்ற பன்றி கூட்டத்தை கொன்று பயிர்களை காத்த வீரனின் தியாகத்தை ஞாபகப்படுத்த தொடங்கின திருவிழாதான் பிறகு மகாபாரத கதைக்குள்ள மறைஞ்சு போயிற்றோ என்று நினைச்சேன் என்றாள் செம்பரத்தை. கூடியிருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். பதில் தெரியாமல் இருக்கின்றார்களா அல்லது பதில் சொல்ல தயங்குகின்றார்களா என்பதை ஆதினியால் அனுமானிக்க முடியாமல் இருந்தது. உமையாத்தை எதிர்வு கூறியது சரிதான் என்று ஆதினி மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அங்கு அத்தனை வேலையை வச்சுக்கொண்டு இங்க குந்தியிருந்து என்ன செய்கிறீர்கள் என்ற ஆலய பரிபாலகர் ஒருவரின் அதட்டலான குரல் கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் கலைந்து அவரவருக்குரிய வேலைகளில் பரபரப்பாக இணைந்து கொண்டார்கள். திருக்கோணேச்சரத்தின் உற்சவ மூர்த்தியை வேட்டை திருவிழா இடம்பெறும் இடத்தை நோக்கி அடியவர்கள் தோள்களில் சுமந்து சென்றார்கள். அலங்கரிக்கப்பட்ட பூப்பந்தலின் கீழே நின்று கொண்டிருந்த தம்பிரான் மாணிக்கத்திற்கு ஆலாத்தி பெண்களும் ஆதினியும் பீதாம்பரத்தை அணிவித்து தலைப்பாகையும் கட்டிவிட்டார்கள். அதிக அளவிலான பக்தர்கள் கூடியிருக்க வெளிநாட்டிலிருந்து வந்த அடியவர்களும் பயணிகளும் ஆர்வத்துடன் பார்த்திருக்க வேட்டை திருவிழா ஆரம்பமானது. வழமை பிரகாரம் ஆலய பூசகர் உற்சவ மூர்த்திக்குரிய பூசைகளை நிறைவேற்றிய பின்னர் திருச்சூகர வேட்டை சடங்கை நிகழ்த்துவதற்காக தம்பிரான் மாணிக்கத்தை அழைத்தார். பன்றியின் வடிவமாக உருவகித்து செய்யப்பட்டிருந்த சூகரத்திற்கு முன்பாக தம்பிரான் மாணிக்கம் அம்மையார் வந்து நின்றார். ஆலயத்தின் இருபாகை முதன்மை குருக்கள் உற்சவ மூர்த்திக்கு முன்னால் வைத்து வழிபடப்பட்ட தங்கத்திலான ஈட்டியை மந்திரித்து பட்டாடை சுற்றி எடுத்தார். பயபக்தியுடன் முன்னால் வந்து அதனை தொட்டு வணங்கிய கனக சபை பண்டாரத்தார் ஈட்டியை தம்பிரான் மாணிக்கத்திடம் கையளித்தார். ஈட்டியை பெற்றுக்கொண்ட தம்பிரான் மாணிக்கம் அம்மையார் காட்டில் பன்றியை வேட்டையாடும் நிகழ்ச்சியை கூடியிருந்த சிறு பிள்ளைகளும் புரிந்து கொள்ளும் வண்ணம் மிக நேர்த்தியாக தன் அபிநயங்கள் மூலம் கண்முன்னே கொண்டு வந்தார். நேரம் செல்ல செல்ல அவர் உடலில் யாரோ ஒரு வேட்டைக்காரன் ஊடுருவியது போல் ஈட்டியை பிடித்திருக்கும் அவரது கைகள் முறுக்கேறி வருவதை, அன்பும் சாந்தமும் நிறைந்த அவரது முகம் ஒரு வேட்டைக்காரனுக்குரிய கடினத்தன்மைக்கு மாறிச் செல்வதையும் அருகிலிருந்த ஆதினியால் உணரக்கூடியதாக இருந்தது.
தம்பிரான் மாணிக்கம் அம்மையாரின் அபிநயங்களும் அதற்கேற்றவாறு வாசிக்கப்பட்டு கொண்டிருந்த பக்கவாத்திய இசைகளும் கூடியிருந்த அனைவரையும் உணர்ச்சி வசப்பட வைத்திருந்த சமயத்தில் திடீரென மிக ஆவேசமாக தன் கையில் இருந்த ஈட்டியால் சூகரத்தை வேட்டையாடினார் தம்பிரான் மாணிக்கம் அம்மையார். கூட்டத்தில் இருந்தோர் மகிழ்ச்சி ஆரவாரம் எழுப்பினர். உதவி பூசகர் ஒருவர் ஓடி வந்து கையில் இருந்த ஏதோ ஒரு பொருளை வெட்டப்பட்டிருந்த சூகர உருவத்தில் பூசினார். அது இரத்த சிவப்பாக காட்சியளிப்பதை வியப்புடன் ஆதினி பார்த்தாள். பன்றி கூட்டத்திலிருந்து பயிர்களை காப்பாற்றிய முகம் தெரியாத வீரன் குற்றிய பன்றியின் உடலில் இருந்து வழிந்த உதிரத்தை போலிருந்தது ஆதினிக்கு அந்த சிகப்பு நிறம். நன்றி.